அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்பதிவில் இந்த வார ராசி பலன் ஜூலை 8 முதல் ஜூலை 14 வரை பார்த்து தெரிந்து கொள்வோம். மேஷம் ராசி நேயர்களே, மேஷ ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் அதிக சோம்பலுடன் காணப்படுவார்கள். சோம்பலை தவிர்க்க கடின உழைப்பை மேற்கொண்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கூட்டாக சேர்ந்து தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். அனுபவசாலிகளின் அறிவுரையை கேட்டு நடப்பது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். பெண்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 18. அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. ரிஷபம் ராசி நேயர்களே, ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்க வேண்டும். மற்றவர்களின் அறிவுரையை கேட்டு நடந்தால் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் உயர் அதிகாரிகளிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களுடன் பழகும் போதும் வார்த்தையில் கவனம் தேவை. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அனுபவசாலிகளின் அறிவுரை பின்பற்றி தீர்த்து கொள்ளவும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். வரம் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்கள் தங்களது தொழில் மற்றும் வேலையில் மிக பெரும் மாற்றத்தை சந்திப்பீர்கள். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கியவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். அதிகம் தற்பெருமை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. புதிய வழிகளில் பணம் வரவு உண்டாகும். பேச்சில் கவனம் தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. கடகம் ராசி நேயர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மங்களகரமான வாரமாக இருக்கும். எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கடன் தொல்லைகள் சரியாகும். புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரும் உயரத்தை அடைவீர்கள். நண்பர்களினால் நன்மை உண்டாகும். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களும் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. சிம்மம் ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் அவர்கள் மீது சுமத்தப்படலாம். பொறுமையை கையாள வேண்டும். சரியாக திட்டமிடுவதன் மூலம் செயல்களை துரிதமாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வாரத்தின் முதல் பாதியை விட இரண்டாம் பாதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் அனைவரிடமும் நல்ல பெயரை எடுப்பீர்கள். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு சேர்ந்து சிறிது பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 11. அதிர்ஷ்டமான நிறம் கிரீம்.
கன்னிராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினரால் மிகப்பெரிய தொல்லைகள் ஏற்படலாம். உறவினர்களால் விரும்பத்தகாத நிகழ்வுகள் நிகழ வாய்ப்புண்டு. வார்த்தையில் கவனம் தேவை. தொழில் செய்பவர்களுக்கு வாரத்தின் இரண்டாம் பாதி அற்புதமாக இருக்கும். உங்கள் நலன் விரும்பிகள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை கவனமுடன் இருப்பது நல்லது. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். சில நேரங்களில் தனிமையாக உணர்ந்தாலும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலைகளை தள்ளி போடுவதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். கோபத்தில் முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் உணர்வுடன் விளையாட வேண்டாம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் 14. விருச்சிகம் ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் இது ஒரு அலைச்சல் மிகுந்த வாரமாக இருக்கும். அதிக பயணங்களை மேற்கொள்வீர்கள். எப்போது பார்த்தாலும் குழப்பத்திலேயே இருப்பீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணியிட மாற்றம் ஏற்படலாம். பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடுவீர்கள். வாரத்தின் இரண்டாம் பாதி மங்களகரமாக இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 17. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான வாரமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். கடின உழைப்புடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். புதிய வழிகளில் பணவரவு உண்டாகும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். பெண் தோழிகளால் நன்மை ஏற்படும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். மகரம் ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வாரமாக இருக்கும். பல்வேறு புதிய வழிகளில் பணம் வரவு ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் ஆதாயம் ஏற்படும். தொழில் செய்பவர்கள் முதலீடுகள் செய்வதற்கு முன் அனுபவசாலிகளின் ஆலோசனை பெறுவது நல்லது. நலன் விரும்பிகளின் ஆலோசனை கேட்டு செயல்பட்டால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வாழ்க்கை துணையின் நலனின் அக்கறை தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 11. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பம் ராசி நேயர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டிய வாரமாக இது இருக்கும். எதிரிகளால் தொல்லைகள் உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. யாருடனும் நெருங்கிய பழக வேண்டாம். உங்களது வேலையை மற்றவர்களிடம் ஒப்படைப்பதை தவிர்ப்பது நல்லது. தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்பினால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். வாரத்தில் இரண்டாம் பாதியில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். உடல் நலனில் அதிக அக்கறை தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 16. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு.
மீனம் ராசி நேயர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்து முடியும். சிறிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். வாலிபர்களுக்கு சாகச பயணங்கள் செய்ய ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தோடு சுற்றுலா செல்ல வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். உடல் நலனில் அக்கறை தேவை. காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மனம் விட்டு பேசுவதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் 12. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. உங்கள் அனைவருக்கும் இந்த வாரம் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.